என் உளமெங்கும் நிறைந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய பரிசுத்த பாதங்களில் நான் பணிந்து நிற்கிறேன். என் வாழ்க்கையில் இன்று எதிர்கொள்கின்ற கடுமையான சூழ்நிலைகளிலிருந்து நான் வெளிவரும் அருளை வேண்டி உம்முடைய அருமைத் திருக்கரங்களை நோக்கி நான் கைகூப்புகின்றேன். என் மனதை ஆட்கொள்ளும், என் நம்பிக்கையை உறுதிப்படுத்தும், என் பாதையில் வெளிச்சமாகத் திகழ்ந்தருளும். உம்முடைய வல்லமைக்கு எல்லாம் சாத்தியமே என்று நம்புகிறேன். என் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் அதிசய அருளை எனக்கு வழங்கியருளும். என் சோகங்களை மகிழ்ச்சியாக மாற்றுங்கள். என் பயங்களை தைரியமாக மாற்றுங்கள். என் தோல்விகளை வெற்றியாக மாற்றுங்கள். உம்முடைய கிருபை எனக்கு துணையாக திகழ்ந்து என் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கையும் அமைதியும் சாந்தியும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியட்டும். என் எண்ணங்களையும் செயல்களையும் உம்மிடமே ஒப்படைக்கிறேன். என் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் உம்முடைய பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் கிடைக்கட்டும். என் இதயத்தை உம்முடைய அன்பினால் நிரப்பும். உம்முடைய சத்தியத்தை உணர்ந்து கொள்ளும் மனதை எனக்கு தந்தருளும். இந்த கடினமான காலங்களில் உம்முடைய அருளும் வழிகாட்டுதலும் எனக்கு துணையாக இருக்கட்டும். உம்முடைய பரிசுத்த நாமத்தில் இந்த ஜெபத்தை முன்வைக்கிறேன். ஆமென்.